திருக்குறள் நெறிச்சுடர் விருது வலை தமிழ் பன்னாட்டு மாத இதழின் ஆசிரியர் வலை தமிழ் ச.பார்த்தசாரதி ஐயா அவர்கள் மேடையில் உங்கள் முன்னால். இருக்க சொல்றாரு சார், நான் யார் பேச்சு கேட்கறது சொல்லு. நீங்க அங்க பாருங்க, என்ன பார்க்காதீங்க. வலை தமிழ் ச.பார்த்தசாரதி ஐயா அவர்களுக்கு விருது கொடுக்கப்படுகிறது. அங்க பாருங்கம்மா, என்ன பார்க்காதீங்க. திருக்குறள் பேரவை குரோம்பேட்டையின் தலைவர் மருத்துவர் புலவர் பாண்டியன் ஐயா அவர்களை.
அனைவருக்கும் வணக்கம். மயிலை திருவள்ளுவர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக அண்ணா பல்கலைக்கழகம் MITயும் இணைந்து வழங்குகின்ற இந்த அருமையான முப்பெரும் விழாவில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாண்புமிகு நீதியரசர் திரு நக்கீரன் அவர்களே, இந்த தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் மாண்புமிகு நீதியரசர் வள்ளிநாயகம் அவர்களே, மயிலை திருவள்ளுவர் சங்கத்தினுடைய செயலாளர் கலைமாமணி சேயோன் அவர்களே, எனக்கு முன்னாலே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற முன்னாள் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் வேல்ராஜ் அவர்களே, முனைவர் ரவிச்சந்திரன் அவர்களே, பேராசிரியர் ஜே பிரகாஷ் அவர்களே, பேராசிரியர் செந்தில்நாதன் அவர்களே, திரு ரமேஷ் பிரபா அவர்களே, பேராசிரியர் முத்துவேல் அவர்களே, இங்கே பல்வேறு விருதுகளை அறிவியல் களஞ்சியம் விருது, அறிவு களஞ்சியம் விருது, திருக்குறள் நெறிச்சுடர் விருது, சேவை செம்மல் விருது இவைகளை பெற்றிருக்கின்ற பேராசிரியர் பெருமக்களே, வாழ்க்கையிலே வெற்றி பெற்று சாதித்தவர்கள் பல பேர் இதில் இருக்கிறார்கள். வெவ்வேறு துறையைச் சார்ந்தவர்களுக்கும் விருதுகள் வழங்கப்பட்டது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. மயிலை திருவள்ளுவர் தமிழ்ச்சங்கத்திற்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே ஒவ்வொரு துறையையும் சார்ந்தவர்கள், காவல்துறையைச் சேர்ந்த பெரிய ஐயா அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அது மாதிரி எல்லோரும் இங்கேருந்து அமெரிக்காவுக்கு போவார்கள். அமெரிக்காவிலிருந்து இங்கே வந்தவர் பார்த்தசாரதி வலைத்தமிழ். அவர் இங்கே அவரை நாம் கௌரவித்திருக்கின்றோம். அதுபோல இதுவரை நான் கேள்விப்பட்டதே இல்லை, மலையேறுவதற்கு, இமயமலை ஏறுவதற்கு ஒரு சங்கம் இருக்கிறது, அதனுடைய செயலாளர் இங்கே கௌரவிக்கப்பட்டிருக்கிறார். இப்படி பல்வேறு துறையை சார்ந்தவர்கள் இங்கே விருது பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரின் சார்பாகவும் நான் உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.